ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam நாற்பத்தி இரண்டாவது தசகம் பார்ப்போம். இது சகடாசுரவதம். ஸ்லோகம் படிக்க போகிறதில்ல, ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய பொருளை மாத்திரம் பார்க்கலாம், ஆனால் புரியும் பாருங்க. இது நாற்பத்தி ரெண்டாவது தசகம் முதல் ஸ்லோகம். அதனோட அர்த்தம், உனது ஒரு பிறந்த நாளின் போது பல பெண்களும் ஆண்களும் பிராமணர்களும் விருந்தினராக வந்திருந்தனர். யசோதை உன்னை ஒரு பெரிய வண்டியின் அருகே விட்டு விட்டு, அந்த ஒரு வீட்டில் நிறைய வண்டி இருக்கும், இந்த மாடு இழுத்துன்னு போகிற வண்டி கற்பனை பண்ணிக்கோங்க, அதில் விட்டு விட்டு சமையலறையில் சமைப்பதிலும் வந்தவர்களை கவனிப்பதிலும் மும்முரமாக இருந்தாள் தாய் யசோதை. அப்போது அவள் நீ இருந்த இடத்திலிருந்து, உன் அருகிலிருந்து உன் இருந்த இடத்திலிருந்து மரத்துண்டுகள் உடைந்து சிதறும் சத்தத்தை கேட்டாள். திடீர்னு சத்தம் வருது, அங்கேருந்து பார்த்தா மரமெல்லாம் உடையிறது, சின்ன சின்ன துணை. நீ யாரிடம் குழந்தையை கொடுக்கவில்லையே, நீ இல்லை நான் வேறு யாரிடம் குழந்தையை கொடுக்கவில்லையே என்று பயந்து என்று பயந்து பயந்து என்று பயந்து பயந்து கதறினாள். குழந்தைக்கு என்னாச்சோ, நான் யார்ட்டையும் குழந்தைய கொடுக்கலையே அப்படின்னு இதாச்சு. அதாவது முதல் ஸ்லோகத்தை யசோதை சமையலறையிலும் வந்தவர்களை கவனிப்பதிலும் மும்முரமாக இருந்தால் உன்னுடைய ஒரு பிறந்த நாளின் பொழுது, அப்பொழுது அங்கே சத்தம் கேட்டுட்டு இவன் மனசுக்குள்ளே பதறான் தாயார். இப்போ பெரும் சலசலப்பு சத்தம் கேட்டு கோபியர்கள் பெரும் பரப்பு பரபரப்புடன் ஓடி வந்து நந்தனின் வீட்டில் சிதறி கிடந்த மரத்துண்டுகளுக்கு நடுவே நீ பத்திரமாக கிடப்பதை கண்டார்கள். குழந்தைக்கு என்னாச்சோன்னு வந்து பார்த்தா, ஆனால் குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை, மரத்துண்டுக்கு நடுவில் கண்ணன் இருக்கான் பத்திரமா. நந்தகோபர்கள் பிராமணர்கள் மற்றும் பலர் ஓடோடி வந்து ஆஹா குழந்தைக்கு என்ன ஆயிற்று என்று கேட்க, உன்னை யசோதையின் கைகளில் பாதுகாப்பாக இருப்பதை பார்த்து கண்ணீர் நிறைந்த கண்களுடன் தங்களை தாங்களே ஆறுதல் படுத்தி கொண்டனர். குழந்தைக்கு ஒன்றும் ஆகலப்பா, அம்மா கையெல்லாம் பத்திரமா இருக்கி அப்படின்னு அவளே அவ கண்ணில் தண்ணீர் வேறு கண்ணீர் வேறு இருந்தாலும் ஓகே அப்படின்னு தங்களை ஆறுதல் படுத்தி கொண்டார்கள். அப்படியே அடுத்த ஸ்லோகத்தோட அர்த்தம் பார்ப்போம். எல்லோரும் மூக்கில் மூக்கின் மேல் விரல் வைத்து கொண்டு எவ்வளவு பெரிய அதிசயம், இது எப்படி நடந்தது, இந்த மிகப்பெரிய வண்டி எப்படி துண்டு துண்டாக உடைக்கப்பட்டது, அதற்கான காரணத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லையே என்று வியந்து நின்றார்கள். அந்த வண்டியே காணாமல் போயிடுது. சகடம் தான் விஷயம், சகடாசுரன் தான் சொல்லுவோம், ஆனால் வண்டியே காணாமல் போயிடுது.
இப்போ அடுத்த ஸ்லோகம், அதாவது ஆறாவது ஸ்லோகத்தில் என்ன எழுதுறார் பார்ப்போம். பெருமானே, உன்னை காக்க நினைத்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள் பால் அருந்த வேண்டி உனது அழகிய கால்களை உதைத்து கொண்டு நீ அழுவதை பார்த்திருக்கிறார்கள். சின்ன குழந்தையாக இருந்தபோது உன்னை உண்மை உன்னோட பாதுகாப்பை கருதி ஆயர்கள் அப்பா உங்களை எட்டி பார்த்து உன் உன்னை எட்டி பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்போது சும்மா காலை வச்சுட்டு நீ பசி பசிக்கிற குழந்தையா அழுததை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் உனது ஒரு உதையால் வண்டி துண்டு துண்டாக உடைந்து ponathil ஒரு சந்தோஷம். நீ ஒரே ஒரு உதை தான் விட்ட அப்படிங்கிற நினச்சிட்டு இருக்காவா, வண்டி துண்டு துண்டாக போகிறது சந்தோஷம். ஏன் சந்தோஷம்னா, அவர்களுக்கு நீயே உன்னை காத்து கொள்ளக்கூடியவன் என்பதை புரிந்து கொண்டார்கள். நம்ம பாதுகாப்பு இந்த கண்ணனுக்கு தேவையில்லை, பாரேன் ஒரே உதையில ஒரு வண்டியே இல்லாமல் பண்ணிட்டானே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி. இப்போ மேற்கொண்டு பார்ப்போம். இருந்தாலும் உனது பெருமையை அறியாதவர்கள் உன்னை சாதாரண மானுஷ்ய பாலகனாக நினைத்து கொண்டிருப்பவர்கள், உன்மீது அதிக பிரியம் கொண்டவர்கள் சொன்னார்கள். அவன் நினச்சிக்கிறான், இப்போ ரொம்ப பிரியம் இருக்குது கண்ணன் மேலே, இவன் தன் இவன் தான் உதைத்து இந்த வண்டி உடைந்தது அப்படின்லாம் அவளுக்கு தெரிஞ்சால் கூட இருந்தாலும் அவளுக்குள்ளே உன் மேலே ஒரு பிரியம். உன்னுடைய கைகால்களை மெதுவாக வருடி தடவி கொடுத்து இந்த பவழ நிற இலை மொட்டு போன்ற பாதங்கள் காயப்பட்டதோ என்று வருந்தினார்கள். அவள் கொங்கால் அடிபட்டுதோன், வண்டி துண்டு துண்டாக போனதை பற்றி வேறு விஷயம், உங்காலுக்கு தான் அடிபட்டுதோன்னு அவ பார்த்தார்கள் என்று வருந்தினார்கள். ஏதாவது காயம் இருக்கிறதா, வலி இருக்கிறதா என்று கனிவுடன் ஆராய்ந்தார்கள். இப்படி இருக்கு கண்ணனுடைய திருவடியுடன். இந்த இடத்துல ஒரு பெரியாழ்வார் பாசுரத்தில் ஒரு போர்ஷன் நினச்சி பார்ப்போம். சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலால் அசோதைக்கு போ போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. யசோதை கூப்பிடுறா பக்கத்தில் இருக்கிறவாளை, பாருங்கள் என்னுடைய குழந்தை கண்ணன் தன் கால் விரல்களை வாயில் வைத்து சுவைக்கிறான். அவனுடைய பாதக்கமலங்கள் திருவடி தாமரை போன்ற அவனுடைய திருவடிகளை பாரு, அவ்வளவு மிருதுவானது அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த பாசுரத்தை நான் நினைவு கூர்ந்தேன். பாதக்கமலங்கள் வந்து காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. அப்படிப்பட்ட பிரியம் இருக்கிறவன் இப்படி யோஜனை பண்ணுறான்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே என்ன ஆச்சு இப்போது? இப்போ இது வந்து நம்ம எட்டாவது ஸ்லோகத்தை பார்த்துட்டோம், ஏழாவது ஆறாவது ஸ்லோகம் பார்த்துருக்கோமா, ஏழாவது ஸ்லோகத்தும் பார்த்தோம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு.
நந்தகோபர் உன்னது அப்பா என்ன பண்ணார்? உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல், ஏ செல்லமே, இந்த முறை அவன் காப்பாற்றப்பட்டான் பெரிய கடவுளின் அருளால், என் சிங்கக்குட்டியை எனக்கு கொடுங்கள் என்று உன் தாயிடமிருந்து உன்னை பறித்து மீண்டும் மீண்டும் பிடித்து அரவணைத்து கொண்டார். குழந்தை அப்படி கொஞ்சறார் அவர். அப்படியாக அமைந்திருக்கிறது இந்த. இதுக்கப்புறம் இது வந்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு ஏழு எட்டு எல்லாம் இந்த முதல் மேலே சொன்னதெல்லாம் அமைஞ்சிருச்சுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படியே அப்பா கொண்டார், அப்படி கொண்டாடுறார் கண்ணனை. உன்னை கொல்ல வேண் கொல்ல வண்டியாக வந்த அசுரனை இப்படி அழித்து விட்டாய். அவனுடைய ஒரு தூசி கூட எங்கும் தென்படவில்லை. அவன் உன்னுடைய உன்னத தூய்மையின் வடிவில் கலந்து விட்டதால் இது நடந்தது அப்படின்னு நினச்சிக்கிறார். தூசி இல்லையா, எல்லாம் சுத்தமாகிடுச்சு இப்போ. இது வந்து நாற்பத்தி ரெண்டில் நாற்பத்தி ரெண்டாவது தசகம் பத்தாவது ஸ்லோகத்தில் அவர் சொல்கிறார். இப்போ பதினோராவது ஸ்லோகம், இதுதான் கடைசி ஸ்லோகம் இந்த தசகத்தில். குருவாயூர் அப்பனே, அதற்கு பிறகு உனது வீட்டில் உன் பிறந்த நாளுக்கு அழைக்கப்பட்ட பிராமணர்கள் உனது நல்வாழ்வுக்காக சிறப்பு வழிபாடுகளை நடத்தினார்கள். ஸ்பெஷல் பே ப்ரேயர், பூஜை, அர்த்தனை எல்லாம் பண்ணினாவ. உன் திருவருவத்தின் உன் திருவருளை பொழிந்து உன் குழந்தை குறும்புகளால், விரஜதேசங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறது வேறு ஒன்றும் இல்லை, ஆய்ப்பாடி, அது ஒரு தேசம் ஆய்ப்பாடி, ஆய்ப்பாடி முழுவதையும் மூழ்கடித்த கடவுளே, உன்னுடைய குறும்புகளால் ஆய்ப்பாடி முழுவதையும் மூழ்கடித்த கடவுளே, என் துக்கங்களை நீக்கு அப்படின்னு முடிக்கிறார் இந்த தசகத்தை. இல்லை கடைசி லைன் பாருங்க, அவர் எழுதியிருக்கிறது மருத்புராதீச ருஜாம் ஜஹீஹி மே. ஜு ருஜாம்னா என்னுடைய எயில்மெண்ட்ஸ்னு அர்த்தம், என்னோட நோய்கள்னு அர்த்தம். மே என்னுடைய இல்லை, எனக்கு நோய்களை எல்லாம் ஜகீஹி என்னிடமிருந்து அப்புறப்படுத்து அர்த்தம்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. இவ்வாறாக இந்த நாற்பத்தி ரெண்டாவது தசகத்தை முடிக்கிறார். பதினோரு ஸ்லோகம் இருக்குதுன்னு நான் சொன்னேன். கடைசி ஸ்லோகத்தை ஒருத்தனும் பார்த்துக்கலாம் நம்ம. குருவாயூர் அப்பனே, இந்த நிகழ்வுக்கு பிறகு உனது வீட்டில் உன் பிறந்த நாளுக்கு அழைக்கப்பட்ட பிராமணர்கள் உன் நல்வாழ்வுக்காக சிறப்பு வழிபாடுகளை நடத்தினார்கள்.
உன் திருவருளை பொழிந்து திருவருளை பொழிந்து உன் குழந்தை குறும்புகளால் ஆயர்பாடி முழுவதையும் மூழ்கடித்து, சந்தோஷத்தில் மூழ்க ஆனந்தத்தில் மூழ்கடித்த கடவுளே, என்னுடைய கஷ்டங்களை போக்கு. ருஜான் கஷ்டம் எயில்மெண்ட்ஸ்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். இதான் இது மாதிரியாக நிறைவு பெறுகிறது நாற்பத்தி இரண்டாவது தசகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.